ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு, அத்தியாயம் இருபத்தி நான்கு, பகவானின் மச்ச அவதாரம் என்னும் அத்தியாயத்தின் சுருக்கம். இந்த அத்தியாயம் பரமபுருஷ பகவானின் மச்ச அவதாரத்தை, அதாவது மீன் அவதாரத்தை பற்றி விவரிப்பதுடன் ஒரு பிரளயத்தின் போது சத்யவிரத மகாராஜா காப்பாற்றப்படுவதை பற்றியும் விவரித்து கூறுகிறது. பரமபுருஷ பகவான் தம்மை ஸ்வாம்சம் எனப்படும், அதாவது அவருடைய சுய அம்சங்களாகவும், விபின்னாம்சம் எனப்படும் ஜீவராசிகளாகவும் விரிவடைய செய்கிறார். ஸ்ரீமத் பகவத்கீதையில் நான்காம் அத்தியாயம் எட்டாவது பதத்தில் கூறப்படுவதைப் போல பரித்ராணாய சாதுனாம் விநாசாய ச துஷ்கிருதாம், அதாவது பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் சாதுக்கள் அல்லது பக்தர்களை காப்பாற்றவும் துஷ்டர்கள் அல்லது அசுரர்களை அழிக்கவும் இந்த உலகத்தில் தோன்றுகிறார். குறிப்பாக பசுக்களுக்கும் பிராமணர்களுக்கும் தேவர்களுக்கும் பக்தர்களுக்கும் மற்றும் வேத முறைப்படியுள்ள மதத்திற்கும் பாதுகாப்பளிப்பதற்காகவே பகவான் அவதரிக்கிறார். இவ்வாறாக சில சமயங்களில் ஒரு மீனாகவும், சில சமயங்களில் ஒரு வராகமாகவும், சில சமயங்களில் நரசிம்ம தேவராகவும், சில சமயங்களில் வாமன தேவராகவும், இன்னும் பல பல உருவங்களிலும் அவர் தோன்றுகிறார். ஆனால் எத்தகைய உருவத்தில் அல்லது அவதாரத்தில் அவர் மூன்று இயற்கை குணங்களை கொண்ட இந்த சூழ்நிலைகளில் வந்தாலும் அவர் பாதிக்கப்படுவது இல்லை. இது பகவான் கிருஷ்ணருடைய தெய்வீகமான ஆளும் சக்திக்குரிய ஒரு அடையாளமாகும். அவர் பௌதீக சூழ்நிலைக்குள் வந்த போதிலும் மாயையால் பகவானை தொடவே முடியாது. ஆகவே எந்த பௌதீக குணங்களையும் எந்த அளவிலும் அவர் மீது சுமத்த முடியாது. ஒருமுறை முந்தைய கல்பத்தின் முடிவில் ஹயக்ரீவன் என்னும் அசுரனொருவன் பிரளய காலத்தின் போது பிரம்மதேவரிடமிருந்து வேத அறிவை பறித்து கொள்ள விரும்பினான். ஆகவே சுயம்புவ மனுவின் ஆட்சி காலத்தின் துவக்கத்தில் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் ஒரு மீனின் அவதாரத்தை ஏற்று வேதங்களை காப்பாற்றினார்.
சாக்ஷுஷ மனுவின் ஆட்சி காலத்தில் சத்யவிரதன் என்னும் பெயர் கொண்ட ஓர் அரசன் இருந்தார். அவர் மிகச்சிறந்த ஒரு பக்திமானாக இருந்தார். அவரை காப்பாற்றுவதற்காக பகவான் கிருஷ்ணர் இரண்டாவது முறையாக மீன் அவதாரமாக தோன்றினார். பிற்காலத்தில் சத்யவிரத மகாராஜா சூரிய தேவனின் மகனாக பிறந்து சிரார்த்த தேவன் என்று அழைக்கப்பட்டார். பரமபுருஷ பகவானால் அவர் மனுவின் பதவியில் அமர்த்தப்பட்டார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி நான்கு பகவானின் மச்ச அவதாரம் என்னும் இருபத்தி நான்காம் அத்தியாயத்தின் சுருக்கம் அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.